நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான வணக்கங்கள். நம்ம முன்னோர்கள் எந்த ஒரு சடங்கு செஞ்சாலும் அதற்கு பின்னாடி ஒரு காரணம் இல்லாமல் இருக்காது மக்களே. ஒவ்வொரு வழக்கத்திற்கும் ஒரு காரணம் இருக்கும், ஒரு அர்த்தமும் இருக்கும், ஒரு அறிவியல் உண்மையும் அது மறந்திருக்கும். பார்த்தா நமக்கு பக்தி மாதிரி தோணும், ஆன்மீகம் போல தோணும். ஆனா இவன் என்ன இதற்கு பின்னாடி போய் ஒரு சயின்ஸை வச்சிருக்காங்களேன்னு ஒரு பிரமிப்பையும் நம்மளுக்கு கொடுக்கும். அது போன்ற மாதம் தான் இந்த புரட்டாசி மாதம். நம்ம இன்னைக்கு பார்க்க போற புரட்டாசி மாதத்துல மறைந்திருக்கக்கூடிய அறிவியல் ரகசியங்களும் புரட்டாசி மாதத்துல பெரும்பாலும் மழைக்காலங்கள்ல தான் வருது மக்களே. மழைக்காலத்துல ஈரப்பதம், குளிர் இதனால உடலில் இருக்கக்கூடிய எதிர்ப்பு சக்திகள் அனைத்தும் குறையும். இந்த காலகட்டங்கள்ல நோய் பாதிப்பானது அதிகமாக நமக்கு கொடுக்கக்கூடிய தன்மையை பெற்றது. ஆம், அதனால நம்ம முன்னோர்கள் சொன்னது என்னன்னு தெரியுமா? இந்த மாதத்துல நோன்பு இருக்கணும், உடல் ஓய்வு கொடுக்க வேண்டும். நோன்பு வைத்தால் உடல் சுத்தமாகும், உள்ளுறுப்புகள் அனைத்தும் வேலை குறைந்து சீராக அதனுடைய பணிக்கு மீண்டும் திரும்பும். அதோடு மனமும் அமைதியாகும். அடிக்கடி சாப்பாடு பற்றி யோசிக்க வேண்டாமே என்ற எண்ணமும் தெளிவாக நமக்கு வரும். நம்முடைய உணவு கட்டுப்பாட்டையே நம்முடைய உடல் உறுதி அடைவதற்கான முக்கிய வழின்னு நம்முடைய முன்னோர்கள் நம்பினார்கள் மக்களே. அதன்படி நோம்பில் இருக்கக்கூடிய அருகே நன்மைகளை பற்றி இப்பொழுது பார்க்கலாமா? செரிமான மேம்பாடு தன்மை. வயிறு சுத்தமாகி அனைத்தும் சமமாகி போகும். கழிவுகள் அனைத்தும் வெளியேற்றி போகும். உடல் சமநிலை, உள் சுரப்பிகள் சீராகி சக்தி மையங்கள் சமநிலைமையோடு செயல்படத் தொடங்கும். என்ன தெளிவு! ஆம், நோன்பு நேரத்தில் மூளை கூர்மையடையும், கவனம் அதிகரிக்கும். இவை எல்லாத்தையும் காட்டிலுமே ஆய்வாளர்களாலும் ஏற்றுக்கொள்ளப்படுகிறது. நாம் முன்னோர்கள் பல நூற்றாண்டுகளுக்கு முன்பே இதை பின்பற்றினார்கள் என்பதை கற்றிதான் அவர்களுக்கு தற்பொழுது வியப்பாகவே இருக்கிறது. எப்படி நோன்பின் மூலமாக உடலை இவ்வளவு சுத்தப்படுத்தினார்கள் என்பதே அந்த வியப்பிற்கான காரணம். ஒரு அழகான வரி உண்டு, உணவை கட்டுப்படுத்துவது தான் ஆன்மாவையும் கட்டுப்படுத்த முடியும் என்னும் கூற்று. அதாவது சாப்பாடு ஆசையை அடக்கியவன் தான் மனதை அடக்க முடியும். நோன்பு வைத்தால் உடலில் இருக்கக்கூடிய சக்திகள் அனைத்தும் சேமித்து அந்த சக்திகள் மனதுக்கும் நினைவுக்கும் செல்லும். அதனால் தான் நோன்பு ஆன்மீகத்துக்கும் அறிவியலுக்கும் இரண்டுக்கும் உள்ள நன்மையாக பார்க்கப்படுகிறது. இன்றைய காலத்தில் இப்போ இருக்க பல பேர் உடல் சுத்தம் செய்யும் முறைகளை மறந்து போய் பல வகையான உணவுகளை சாப்பிட்டு தங்களுடைய உடலிலுமே கெடுத்துக் கொள்கின்றனர். இவை அனைத்துமே கட்டுப்படுத்தி வருடத்திற்கு ஒரு முறையாவது கட்டுப்பாடோடு இருக்க வேண்டும் என்பதற்காக கடைபிடிக்கப்படக்கூடிய நோன்பு மாதம் தான் புரட்டாசி மாதம். அதாவது மக்களே, மருத்துவர்கள் கூட நோன்பு போடுவதால் ஏற்படக்கூடிய நன்மைகளை பற்றியும் பரிந்துரைத்து வருகின்றார்கள். ஆனால் நம் முன்னோர்கள் அதிக நூற்றாண்டுகளுக்கு முன்பே புரட்டாசி நோன்பு என்று சொல்லி வாழ்ந்து மறைந்திருக்கிறார்களே, இது என்ன பண்பாட்டின் பெருமை என்று சொல்லி நாம் வியந்து போக வேண்டாமா? அப்படிப்பட்ட முன்னோர்கள் நமக்கு கற்றுக் கொடுத்த இந்த சிறப்பு மிக்க கலைகளை நாம் விட்டு செல்ல வேண்டுமா? இந்த பண்பாட்டு பெருமையை தான் விட்டு செல்ல வேண்டுமா? தொடர்ந்து அவர்களுடைய வழி நின்று நாமும் இவை அனைத்தையும் கடைபிடிக்க வேண்டும். புரட்டாசி மாதத்தின் உண்மையான பலனை அறிந்து கொண்டு எவ்விதமான ஜாதி மத பேதமும் இன்றி நாம் கடைபிடிக்க வேண்டும் மக்களே. அது மட்டுமல்லாமல் இதன் உண்மையான அறிவியல் நுணுக்கங்களை நீங்கள் தற்பொழுது தெரிந்து கொண்டிருப்பீர்கள் நாங்கள் நம்புகிறோம்.
அத்தோடு புரட்டாசி மாதம் என்பது பக்தி மட்டுமல்ல, அது ஒரு அறிவியலும் ஆன்மீகமும் சேர்ந்த வழி என்றும், நோன்பு வைத்தால் உடல் முழுதும் சுத்தமாகும், பக்தி வைத்தால் மனமும் சுத்தமாகும், இரண்டையும் சேர்த்தால் வாழ்க்கையே ஒளிமயமாகும். உங்களுக்கு இந்த விளக்கம் பிடித்திருந்தால் உங்களுடைய இந்த காணொலியை மற்ற நண்பர்களுக்கும் பகிருங்கள் மக்களே. யாம் பெற்ற இன்பம் பெறுக இவ்வையகம் என்னும் கூற்றிற்கேற்ப இந்த காணொலியை உங்களுடைய நண்பர்களுக்கும் பகிர்ந்து புரட்டாசி மாதத்தில் நோன்பு வைப்பதன் நன்மை பற்றியும் உடலில் ஏற்படக்கூடிய மற்ற பல நன்மைகளை பற்றியும் உங்கள் நண்பர்களுக்கும் தெரியப்படுத்துங்க. மறக்காம உங்க கருத்துக்கள் அனைத்தையுமே கருத்துரை பெட்டியில கருத்திடுங்க. தொடர்ந்து நம்முடைய சேனலுக்கு ஆதரவு கொடுத்துட்டு வாருங்க மக்களே. மற்றும் ஒரு புரட்டாசி கதையில் உங்களுடைய சந்திப்பும் வரை, அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது தமிழ் கதைகள் உங்கள் அன்பன்.